ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸ் தானே A Nobody Exploration of Hero அனிமோட season 1 episode 1 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனிமோ ஸ்டோரிலையும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் காமெடியாகவும் அட்வென்ச்சராகவும் போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, வளவளன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம்.
இப்போ நமக்கு ஒரு டஞ்சனை தான் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோவும் ஒரு ஸ்லைமை பார்த்துட்டு நிற்கிறான். டக்குன்னு அவன் பாக்கெட்டில் இருக்க ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அந்த ஸ்லைமை அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணுறான். அதோட கோரும் கிடைக்குதா, எடுத்து நம்ம ஹீரோ கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறான். நான் இந்த டஞ்சனில் கிட்டத்தட்ட 2 வருஷமாக இருந்துட்டு இருக்கேன். அதுலேயும் குறிப்பாக நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஸ்லைம்ஸை மட்டும் தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட கரெக்டாக சொல்லணும்னா இது வரைக்கும் நான் 999 ஸ்லைமை கொண்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு நான் ஒரே ஒரு ஸ்லைம் மட்டும் கொண்டுட்டேன்னா என்னோட ஸ்லைம் ஹிஸ்ட்ரிலேயே 1000வது ஸ்லைமை நான் கொண்டு இருப்பேன். அப்புறம் நம்ம ஹீரோ அந்த 1000வது ஸ்லைம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேடிட்டு போயிட்டு இருக்கான். அப்போ ஒரு இடத்துல செவுத்துல அப்படியே ரேரான அந்த கோல்டன் ஸ்லைம் ஒன்று நிற்கிது. அதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆகிட்டு அப்புறம் நம்மளோட 1000வது கொலை அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும் போதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோவோட ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து ஸ்லோவாக போயிட்டு இருக்கான். அதுவும் நம்ம ஹீரோ வரதை பார்த்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குது. நம்ம ஹீரோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அழகாக அந்த மான்ஸ்டர் டிஸ்ட்ராய் பண்ணிடுறான். அதோட கோர் எடுக்கலாம், என்கிட்டயே ஆட்டம் காமிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கெத்தான் நின்னுட்டு இருக்கான். ஒரு நிமிஷம் இரு, ஏன் எனக்கு இன்னும் லெவலப்பே ஆகல? ஒருவேளை இந்த ஸ்லைமுக்கு அந்த அளவுக்கு ஒருத்து இல்லாமல் இருக்குமோ? சரி பரவாயில்ல, நம்ம கோர் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போய் பார்க்குறான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு சமனிங் கார்டு மாதிரி இருக்கு. இது என்ன, இது உண்மையிலே சமனிங் கார்டா? ஃபர்ஸ்ட் நான் இந்த கார்டு ஒரிஜினலாக செக் பண்ணி பார்க்குறேன். இதோட பேர் சில்ஃபி, இதோட கிளாஸ் வல்கேரியாவா? இது ஒரு சர்வெண்ட் கார்டா? உண்மையிலே இது எனக்கு கிடைச்ச ஒரு வரம் தான். இருங்க ஒரு நிமிஷம், இது யாராவது பார்த்துட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சுற்றி முற்றி பார்க்குறான். நல்ல வேலை நம்மளை யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். கண்டிப்பாக நான் இந்த கார்டை பற்றின விஷயம் மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இதை பற்றி கூகுளில் ஸ்கேன் பண்ணி பார்க்குறான். ஆனால் இந்த கார்டை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே அந்த கூகுளில் கிடைக்கல. சரி இன்னைக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்துல அப்படி கிளம்புறான். அங்கே நம்ம ஹீரோ அவனோட கோர் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இதுக்கு எவ்வளோ காசு வரும்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு வெறும் 1500 எண்ணு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. இங்கே ஒரு ஸ்லைமோட கோர் வெறும் 500 எண்ணு தான். நீங்கள் மொத்தமாக 3 ஸ்லைமோட கோர் எடுத்து வந்திருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு 1500 எண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ சரி அதெல்லாம் இருக்கட்டும், சமனிங் கார்டோட மதிப்பு அது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். நீ சமனிங் கார்டை பற்றி கேட்குறியா? எனக்கு தெரிஞ்ச ரூமர்ஸ் படி கண்டிப்பாக அது பில்லியன் என்ஸ்க்கு மேலே தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறான். அதை கேட்டு நம்ம ஹீரோ பயங்கரமாக ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட ஸ்டோர் ரூம்ல அதை வச்சிடறான். அங்கே நம்ம ஹீரோ வெளில வரப்பெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கான், நமக்கு பில்லியன் கிடைக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டே இருக்கான். அந்த இடத்துல பார்த்தா ஒரு மிகப்பெரிய சிட்டியே இருக்கு. என்ன தம்பி எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க?
சர்வன் கார்டை பற்றி.
என்ன சர்வன் கார்டா? சிச்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. இவங்க தான் சிஞ்சி ஹயோட்டோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். ஹாய்டா, இப்போ தான் நாங்கள் டஞ்சன் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அங்கே நம்ம ஹீரோட ஃப்ரெண்டும் கேட்குறான், கயோட்டோ இன்னும் நீ லெவல் 3ல தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நான் வெறும் ஸ்லைமை தானே டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்கேன், அதனால என் லெவல் ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டும் நாங்கள் இப்போ செகண்ட் ஃப்ளோரோட காப்ளின் அட்டாக் பண்ண போயிருந்தோம். என்ட்ரன்ஸில் போனோடனே ஒரு காப்ளின் என்னை பார்த்து முறைச்சிட்டு இருந்தது. நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் அந்த காப்ளின் எங்களே அடிச்சு போடுச்சு. அதுலேருந்து இப்போ ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ போகிறது ஒரு பொண்ணு பார்க்குறா. அப்போ நம்ம ஹீரோ வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நியூஸ் சேனலில் பேசிகிட்டு இருக்காங்க டஞ்சன் புதுசாக உருவாகிறத பற்றிலாம். அப்போ நம்ம ஹீரோட அப்பாவும் கேட்குறாரு, என்ன கைட்டோ இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா? ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ குளிக்கிறப்பெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கான், நான் கண்டிப்பாக என்னோட லெவல் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும், ஆனால் அதுக்கு எனக்கு நிறைய பணம் தேவைப்படும், ஏன்னா அப்போ தான் என்னால் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா காலைல உள்ள சீன் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ சொல்லிட்டு வந்துட்டு இருக்கான், நான் அந்த விஷயத்தை பற்றி நைட்டு ஃபுல்லாக யோசிச்சு வச்சு தூங்காமலே இருந்துட்டு இருந்தேன். அப்போ நம்ம ஹீரோட பக்கத்து வீட்டு பொண்ணும் குட் மார்னிங் காட்டுஸ்கி, குட் மார்னிங் டக்காக்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறோம். அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போக வரவங்க போகிறவங்களும் அவங்கள ஒரு கப்பல் சாட்டம் பார்க்குறாங்க. அதுக்காக நம்ம ஹீரோ ஒன்று பொறுமையாக வரலாம்னு சொல்லிட்டு பார்க்குறான். ஆனால் அவளும் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ கூட வேணே வந்துட்டு இருக்கா. அப்போ அவளும் நம்ம ஹீரோ பார்த்து கேட்குறா, நேற்று வீட்டுக்கு ரொம்ப லேட்டாக வந்தப்பல இருக்கு, எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிருந்தேன்.
டஞ்சன் ஏன்டா வளர்ற?
நான் வந்து இந்த டவுனை எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிருந்தேன், அதுவும் என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் கூட தான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு. கட்சுராக்கி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேரும் தனியாக கூட்டிட்டு வந்து, டேய் நம்ம டஞ்சனுக்கு போன விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்கிறான். அப்போ அவளும் நீங்களும் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. ஒன்றும் இல்லை, நாங்கள் கரோக்கி போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான். இல்லை நாங்கள் ஃபிஷிங்க்கு போயிட்டு வந்தோம், இல்லை நாங்கள் கேம் விளையாட போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க மாற்றி மாற்றி சொல்கிற வச்சு அவளும் கண்டுபிடிச்சிரா. உண்மையை சொல்லுங்க, நீங்கள் டஞ்சனுக்கு தான் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறா. அப்படின்னு சொல்ல முடியாது, நீ கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அவளும் கடுப்பாயிட்டு சரி அடுத்த முறை அப்படி போகாது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. இவ சொல்கிறத பார்த்தா நம்ம ஹீரோ மேலே அவளுக்கு கொஞ்சம் கிரஷ் இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு ஒரு சர்வெண்ட் கார்டு கிடச்சிருக்குன்னு. என்ன சர்வெண்ட் கார்டா? எங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த நாலேஜ் உள்ள சர்வெண்ட் கார்டை பற்றிலாம். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரியும், அந்த ஒரு சர்வெண்ட் கார்டோட வேல்யூ கண்டிப்பாக பில்லியனுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த சர்வெண்ட் கார்டு அது நீ டஞ்சனுக்குள்ளே இருக்கிறப்ப மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
சர்வெண்ட் கார்டை நீ பயன்படுத்தணும். அந்த டஞ்சன்ல உள்ள இருக்கும்போது சர்வெண்ட் சமன் பண்ணிடலாம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிடுறான்.
உன்னோட சாய்ஸ் தான் அது. டேய், அதை பத்தி நான் யோசிக்கணும். நம்ம ஹீரோவும் அந்த சர்வெண்ட் கார்டை யூஸ் பண்ணலாமா, எந்த வகையில அது எனக்கு நம்ம யூஸா இருக்கும்.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான், இதுக்கப்புறம் இந்த சர்வெண்ட் கார்டை நம்ம யூஸ் பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான்.
அந்த டைம் இவன் கட்சுராக்கியை பார்க்க இவளுக்காக வச்சு
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ திரும்பி டஞ்சனுக்கு போகிறான். அங்கே இருக்கிற எல்லா கேமரா கிட்டேருந்து தப்பிச்சு எப்படியோ கேமரா இல்லாத இடத்த ஒரு இடத்துக்கு வந்துடுறான். இந்த இடத்துல நான் அந்த பில்லியன் கணக்கான வேல்யூ உள்ள அந்த கார்டை சமன் பண்ணி பார்க்க போகிறேன். கண்டிப்பாக இந்த கார்டை வச்சு நான் வேறு லெவலில் சாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். கரியா செல்ஃபி ஒன்று நான் சமன் பண்ணுறேன் அப்படி நம்ம ஹீரோ சொன்ன ஒரு அடுத்த நிமிஷமே அந்த இடத்துல ஒரு பெரிய உருவம் வருது. நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறான். அதுவும் அதோட கையை வச்சு நம்ம ஹீரோ அழுத்தலாம்னு பார்க்குது. டக்குன்னு அந்த இடத்துலேருந்து மறைஞ்சிருது. அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எங்கே போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்கான். பார்த்தா கீழே ஒரு சின்ன உருவம் நிற்கிது. மாஸ்டர் நான் தான் செல்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. உங்களுக்கு சர்வ் பண்ண தான் நானும் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. அச்சோ என்னோட கனவுலாம் சுக்குநூறாக உடஞ்சி போயிடுச்சு, என்ன கொடுமை இது, என்னோட பில்லியன் போயிடுச்சு, நான் ஆசைப்பட்ட வெப்பன்ஸு என்னோட கேமு எதையுமே என்னால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். மாஸ்டர் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்க, ஒன்றும் இல்லை சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூப்பிட்றான். அப்போ அவளும் மாஸ்டர் நான் இந்த இடத்துல ஒரு ஸ்லைம் இருக்க மாதிரி சென்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஓ அப்போனா ஒரு ஸ்லைம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அப்போ அந்த இடத்துல பார்த்தா ஒரு ஸ்லைம் இருக்கு. அப்போ பரவாயில்ல, இவரோட பவர் சும்மா வேற லெவலில் இருக்கு. ஏ செல்ஃபி உன்னால அந்த ஸ்லைமை தோக்கடிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பவர் யூஸ் பண்ண பார்த்தா அவளோட பவர் சும்மா வேற லெவலில் இருக்கு. அதை பார்த்தா நம்ம ஹீரோ ஷாக் ஆயிடுறான். என்ன மாஸ்டர் என்னோட பவர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான், என்னோட இவளுக்கு 7 மடங்கு பவர் அதிகமாக இருக்குது. மாஸ்டர் எனக்கு என்னாச்சு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ, இல்லை மாஸ்டர் எனக்கு ரொம்ப பசிக்குது. என்னது பசிக்குதா, அப்புறம் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். எனக்கு அந்த கோவா தான் வேணும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறான். ஓ அதான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எடுத்து அவளுக்கு கொடுக்குறான். அதை அவளும் சாப்பிட்றான். இதை சாப்பிட்டதுக்கப்புறமா அவரும் அப்படியே எனர்ஜி ஆகிடுறா. வாங்க மாஸ்டர் உங்களுக்கு நான் இதுக்கப்புறம் நிறைய ஸ்லைம் இருக்க இடத்த காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நிமிஷம் இரு செல்ஃபி, உன்னோட பவர் யூஸ் பண்ணி மான்ஸ்டர்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்ல? அது மட்டும் இல்லாமல் உன்னோட பவர் யூஸ் பண்ணி கண்டிப்பாக அந்த மான்ஸ்டர்லாம் டெஸ்ட்ராய் பண்ண முடியும். நீ எப்போல்லாம் உன்னோட பவர் அதிகமாக யூஸ் பண்ணுறியோ அப்போல்லாம் உனக்கு பசி அதிகமாகும்னு நினைக்கிறேன். அப்போ உனக்கு கோர்ஸ்லாம் அதிகமாக தேவைப்படும் அதானே? ஆமாம் மாஸ்டர் நீங்கள் சரியாக சொன்னீங்க. அப்புறம் நான் கண்டிப்பாக இவளுக்காகவே நிறைய மாஸ்டர் நான் டெஸ்ட்ராய் பண்ணி ஆகணும்.
அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கு, எனக்கு இருக்கிற ப்ளஸ் என்னன்னா இவ கம்மியான கோரை தான் சாப்பிட்றா, இவளை வச்சு ஸ்லைம் எங்கே இருக்குன்னு மட்டும் கண்டுபிடிக்கலாம் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பிளான் போடுறான். அதுக்கப்புறமா அவளும் இங்கே இருக்க மாஸ்டர் அங்கே இருக்க மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ வேற லெவலில் மாஸ்டர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோட லெவலும் இன்க்ரீஸ் ஆகுது. கங்க்ராச்சுலேஷன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோட ஸ்டேட்டஸில் ஸ்லைம் ஸ்லேயர்னு சொல்லிட்டு அவார்டே கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு
இது போதும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ மாஸ்டர் என்னை திருப்பி நீங்கள் சீல் பண்ண போறீங்களா? ஆமாம் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறோம். அப்புறம் நீங்கள் எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கள், நீங்கள் திரும்பி வரப்போ எனக்கு கண்டிப்பாக சமன் பண்ணுவேன்னு. கண்டிப்பாக நான் அவனை சமன் பண்ணுவேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோவை திருப்பி அனுப்பிடுறான். அப்போ நம்ம ஹீரோ கோர் வைக்கிற இடத்துல அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. நீ என்ன இந்த வாட்டி இவ்வளோ கோர் எடுத்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. ஆமாம்மா எனக்கு இன்னைக்கு ரொம்ப லக்கியான நாளாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். உண்மையை சொல்லணும்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு புது ரெக்கார்டு தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லிட்டா. நம்ம ஹீரோ thanks சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி கிளம்புறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வீட்டுக்கு போயிட்டு தூங்கும்போது ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறான். சின்ன வயசில் நானும் கட்சுராக்கியும் ஒன்றா தான் இருந்தோம். அந்த டைம் நியூஸ்லேயும் இன்னைக்கு 37வது டஞ்சன் ஓப்பன் ஆயிருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அங்கே இருக்கிற நியூஸ் ரிப்போர்ட்டரும் கேப்டன் கட்சுராக்கி இன்னைக்கான நியூஸ் ரிப்போர்ட் எப்படி இருக்குது, இன்றைக்கான டஞ்சனில் எங்களோட பிளானு அது ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கு, இந்த இடத்துல நிறையா மிஸ்ட்ரி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சாகணும், நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயமும் இங்கே அதிகமாக இருக்குது. நம்ம கேப்டனை பார்த்து நம்ம ஹீரோவும் அந்த வயசுல இம்ப்ரெஸ் ஆகுறான். இப்போ நம்ம ஹீரோ ஆகிற மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் கிளம்பி கரெக்டாக டஞ்சனுக்கு வந்துடுறான் காலையிலேயே. இன்றைக்கி நான் செகண்ட் ஃப்ளோரை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். சரி போகலாமா செல்ஃபி? அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோமா மாஸ்டர்? கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டு கொடுப்பேன், உங்களோட பெஸ்ட்டு கொடுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. சரி வா, இந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த இடத்துல நிறைய மர்மமான விஷயம் இருக்குது. கண்டிப்பாக நான் கேப்டன் கசுரக்கி மாதிரி ஒரு நாள் பெரிய ஆளாக வருவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. இந்த எபிசோடு உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் இந்த கதை சும்மா வேற லெவலில் போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பை கைஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.